ஞாபகம் வையுங்கள், இமேஜை மனைவிட்ட போய் பார்க்க கூடாது, கௌரவத்தை மனைவிட்ட எதிர்பார்க்க கூடாது. அன்புங்கிறது மரியாதைங்கிறது கேட்டு பெறுவதல்ல, கொடுத்து பெற வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அழகான குடும்ப வாழ்க்கையை அனுதினமும் வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. எங்கள் வீடு மங்களமாக வேண்டும், மகிழ்ச்சியாக வேண்டும். நான் இன்று துவங்கும் வாழ்க்கை சொர்க்கத்திலும் தொடர வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாட்ட நான் கேட்கறது, சொர்க்கத்துக்கு நான் மட்டும் வந்தா அந்த சொர்க்கமே ரசிக்காது ரப்பே, என் மனைவி என்னோடு சொர்க்கம் இருக்க வேண்டும். என் பெருமான் சொன்னார்கள், என் மனைவி ஆயிஷா சொர்க்கத்திலும் என்னோடு என்று நினைத்த போது என் மரணப்படுக்கை கூட லேசாகிவிட்டது என்றார்கள். இதை விட என்ன வார்த்தை மனைவியை மேம்படுத்துவதற்கும் உயர்த்துவதற்கும் உச்சகட்டமாக அவர்களை மகிழ்விப்பதற்கும், மனைவியர்களை மகிழ்வித்து பழகுங்கள். அதற்கு முத்த மனைவியே முன்மாதிரி. நான் கேட்ட துவா அப்படிதான், நான் சொர்க்கம் வரணும், என் அருகாமையில் மனைவியும் இருக்கணும். ஹும் வாசுவாஜுஹும் அலல் அராயிக்கு முத்தக்கியூன். அந்த ஆயத்துல தஃசீர் எழுதுவாங்க, அவர்களும் அவருடைய ஜோடிகளும் சொர்க்கத்துல நிம்மதியா இருப்பாங்க. யாரு ஊரண்டினா இல்லைங்க, இங்க கணவன் மனைவியா வாழ்ந்தவங்க அங்கேயும் ஜோடியா இருப்பாங்கன்னு அல்லாஹ் பாராட்டும் என்ற ஆயத்திற்கு பல நூறு தஃசீரை பெருமக்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அல்லாவே பிரியப்படுறான், நம்ம ஜோடியா தான் சொர்க்கம் போகணும். அப்படின்னா என் மனைவியை நான் பக்குவப்படுத்துவதோடு பண்படுத்துவதோடு பாசம் பொழிவதோடு மாத்திரமல்ல, சொர்க்கத்துக்கு தகுதிக்குரியவளாகவும் நான் ஆக்க வேண்டும். அல்லாவின் தொடர்பை, ரசூலின் தொடர்பை, மார்க்கத்தின் பக்தியை, பேணுதலை, இபாதத்தின் உச்சத்தை என் மனைவிக்கு நான் கொடுக்க வேண்டும். நான் அந்த இடத்தில் நின்று வாழ வேண்டும். அவர்கள் சொர்க்கம் போய் நான் மாறிவிடக் கூடாது, நான் சொர்க்கம் போய் அவர்கள் மாறிவிடக் கூடாது. இரண்டு பேரும் அன்பு தழும்பிய வாழ்க்கையோடு அல்லாவின் அரவணைப்பும் ரசூலின் தொடர்புடைய வாழ்க்கையும் வாழ வேண்டும் என்கிறார்கள் திருக்குரானின் விரிவுரையாளர்கள் வான்மறையில் அல்லாஹ். அதனால இந்த வாழ்க்கையில வெறும் ரசனை இருக்கக்கூடாது, மார்க்கம் சார்ந்த அன்பும் இருக்க வேண்டும், அல்லாவின் தொடர்பும். நான் தஹஜ்ஜத்துக்கு எழுந்திருக்கிறேன்னா என் மனைவி என் பக்கத்துல நின்று தொழணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, பொருந்திக் கொள்வானாக, அழகான வாழ்க்கை வாழச் செய்வானாக. இதற்கு மாடல் பெருமானார். லக்கது கான லக்கும் பி ரசூலில்லா உஸ்வத்துன் ஹசனா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் அழகிய முன்மாதிரி. தொழுகையில, நோன்பிலே, அவர்கள் மிகப்பெரிய தலைமைத்துவத்திலே. அது மாத்திரமா? இல்லை, என் மனைவியோடு வாழ்வதிலும் அவர்களை தவிர யார் முன்மாதிரியாக இருக்க முடியும்? அந்த முன்மாதிரியை எடுப்பதும் நடப்பதும் வாழ்வதும் அல்லாஹ் எல்லோருக்கும் வழங்குவானாக. ஹயாத்து வரைக்கும் பொருந்திக் கொள்வானாக.